அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron one. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, எதையும் செய்ய உலகை வெல்ல உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. உனக்கு நீ தான் ஹீரோவா இருக்கணும். ஓகே டான். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்லை பிடிச்ச எடுத்துக்கோ, சரின்னா எடுத்துக்கோ, இல்லை சரியானதை எடுத்துக்கோ. அனைவருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஓணம் பண்டிகை வந்து இன்னைக்கு சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. இன்னைக்குன்னு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாட்களாக வந்து ஓணம் பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டு தானா? எல்லாரும் காலேஜுக்கு வந்து அந்த நேரியல் சாரி கட்டிட்டு போகிறது என்ன, அப்புறம் வந்து வேஷ்டி சட்டை போட்டு போகிறது என்ன, அத்தப்பூ கோலம் போடுறது என்ன, புதுசு புதிய ஒரு என்னது பத்து பன்னெண்டு வகை கறிகள், இருபத்தோரு வகை கறிகள், முந்நூறு வகை கறிகள்னு வச்சு சாப்பிட்றது என்ன அப்படின்னு வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க உண்மையிலே. ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு செலிப்ரேஷன் இருக்கிறத விட முந்தின நாட்கள்ல ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முன்னாடி இந்த காலேஜில் உள்ள எல்லா பசங்க பிள்ளைகளும் சரி, ஆஃபீஸில் உள்ளவங்களும் சரி, சீரும் சிறப்புமாக ஓணம் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் ஓணம் பண்டிகை நம்ம பண்டிகையான்னு கேட்டால் இல்லை, சத்தியமா இல்லை. அது யாருடைய பண்டிகை அப்படின்னா மலையாள தேசத்து மக்களுடைய பண்டிகை, கேரள மக்களுடைய பண்டிகை. அதை நாம இன்னைக்கு சீரும் சிறப்புமாக கொண்டாடுறோம், இவ்வளோத்துக்கு செலிப்ரேட் பண்றோம்னா அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த கேரள மக்கள். அவங்க அவங்களுடைய பாரம்பரியத்தை அவ்வளவு அழகா பின்பற்றினதுனால அதை இன்னைக்கு நாமளும் இது பார்க்க சூப்பரா இருக்குடா, இவங்க இந்த மாதிரிலாம் சேலை கட்டுறாங்களாடா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்களாடா, இந்த மாதிரிலாம் அத்தப்பூ கோலம் போடுறாங்களாடா, நம்மளும் இந்த மாதிரி போடுவோமே அப்படின்னு என்ன பண்றான், நம்மளும் அதை வந்து ஃபாலோ பண்றோம். சரிதானா? அதுதான் உண்மை. கரெக்டா? அந்த மக்கள் அவங்களுடைய பாரம்பரியத்தை அவ்வளவு அழகா கண்டினியூவா விடாம ஃபாலோ பண்றதுனால அதை பார்த்து எக்ஸைட்டான, அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆன நாம வந்து என்ன பண்றோம், நாமளும் அதை மாதிரி செய்வோம் அப்படின்னு வந்து நாமளும் ஃபாலோ பண்றோம். ஆனா ஓணம் நமக்கான பண்டிகையா? சத்தியமா கிடையாது. ஓணம் மாதிரியே நமக்கு ஒரு பண்டிகை இருக்குது, சித்திரை ஒன்று. அதுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவல் உருட்டி சாப்பிட்றது, இந்த மாதிரி கை நீட்டம் கொடுக்கறது, கோயிலுக்கு போகிறது, கனி காண்றது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் இவ்வளவு சீரும் சிறப்புமா கொண்டாடப்படுறான்னா சத்தியமா இல்லை. அது உண்மை, ஒத்துக்கணும். ஓகேவா? ஓணத்தை நம்ம எல்லாரும் எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்றோமோ, காலேஜ் ஸ்கூலுக்கெல்லாம் எப்படி நேரியல் ட்ரெஸ் எல்லாம் கட்டு போய் அத்தப்பூ கோலம்லாம் போட்டு அப்படியே பாட்டெல்லாம் பாடி ஊஞ்செல்லாம் ஆடி எவ்வளவு ஜாலியாக கொண்டாடுறோமோ, அதே அளவுக்கு நம்மளுடைய சித்திரை திருநாளையும் சரி, மற்ற தமிழ் பண்டிகைகளையும் அந்த அளவுக்கு சீரும் சிறப்பு. இன்னைக்கு பொங்கல்லாம் கொண்டாடப்படுறதே ரொம்ப கம்மியாக போச்சு சீரியஸா.
நம்ம பார்க்க தானே செய்கிறோம், ரியாலிட்டியை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பொங்கல்லாம் அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக கொண்டாடுறோமா அப்படின்னா இல்லை. மேபி பொங்கல் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுவோம், ஆனால் ஓணத்தை நாம எப்பத்துலேருந்தே செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது. காரணம் அந்த மக்கள் தான். அதாவது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதுக்கு வந்து யாரா இது, டேய் காற்று பயங்கரமாக இருக்கு. இது என்ன அப்படின்னா, நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. Okay done. நாம் என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு வந்து அந்த வீட்டை மாதிரி நம்ம வீட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அதை விட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே நான் போய் உட்காந்துக்கிறவேங்கிறது தவறான ஒரு விஷயம். ஓகே, இன்னைக்கு ஓணம் கொண்டாடுங்க, உங்களை வந்து யாரும் குறை சொல்ல போகிறதில்ல, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆனால் அவன் அவனுடைய பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணி அவ்வளவு மரியாதை கொடுத்து அதை நல்லபடியாக கொண்டு வந்தானா இன்னைக்கு நாம் அதை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு வந்திருக்கோம். நம்ம க தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டு இருக்குது. சென்னையில், திருவள்ளூரில், எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம், காலேஜ் ஸ்கூல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷம் வருதான்னு கேட்டால் எனக்கு இல்லை. ஏன்னா நம்மளுக்கும் இதே மாதிரி எக்கச்சக்கமான இது இருக்குது. ஆனால் நம்மளுடைய பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு சங்கடப்படுறான், நம்மளுடைய பாரம்பரிய பண்டிகைகளை கொண்டாடுறதுக்கு பெருசாக முயற்சி பண்ண மாட்டான், அதில் எத்தனை அழகுகள் இருக்குது, அந்த அழகுகளை மெருகூட்டுறதுக்கு யோசிக்க மாட்டான். நம்மளுடைய பாரம்பரியத்தை இன்னொருத்தங்களை ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படிங்கிற அந்த தாகம் நம்ம மக்களுக்கு இல்லை. அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மற்றவர்களை விட நமக்கு மொழிப்பற்று கம்மியாக இருக்கான்னா கம்மியாக இருக்குது. உன்னுடைய மொழிப்பற்று அதிகமாச்சுன்னா கேரள மக்களை மாதிரி அவங்களுடைய பாரம்பரியத்தை இன்னொருத்தங்களை ஃபாலோ பண்ண வைக்க முடியும். மொழிப்பற்று இல்லைன்னா உன்னுடையதையே நீ இழந்துருவ. அவங்க நிலம் இன்னைக்கும் அழகா இருக்குது, அவங்களுடைய இடம் இன்னைக்கும் காட் ஓன் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னா, கிரீன் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு காரணம் என்னன்னா, அவன் அவர்கள் அவங்க மொழி மீது கொன்ற பற்று, அவர்களுடைய பாரம்பரியத்தின் மீது கொன்ற பற்று. என்னடா இதை வச்சு எப்படிடா அது பண்ண முடியும்னா, விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ. என் வீடு இப்படித்தான் இருக்குங்கிறத நான் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தேன். என் வீட்டு மேலே எனக்கு அன்பு இருந்துச்சுன்னா என் வீட்டை வந்து நான் அதே மாதிரி அழகாவே பார்த்துக்கிட்டு இருப்பேன். அங்கே வந்து எதையுமே நான் வந்து அழிக்க விட மாட்டேன், அப்படியே சூப்பராக பார்த்துட்டு இருப்பேன். ஓகே, அது என் வீட்டு மேலே அதே மாதிரி தான். இதை வந்து எது சரி பண்ணும் அப்படின்னா, அது அந்த நிலத்துக்கானவன் அப்படிங்கிறது எது அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா அவன் மொழி தான் கொடுக்கும். அந்த நிலத்துல போய் இறங்கினா என் மொழி, என் மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் இருக்கிற என்னுடைய இடம் அப்படிங்கிறத அவங்களுக்கு அது நினைவுபடுத்துது. அதனால அவங்களுடைய பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறதுனால என் பாரம்பரியம், ஏன் ம இடத்துல உள்ள நிலங்களும் சரி மரங்களும் சரி இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ க்ரீனிஷாக தான் இருக்கணும். இங்கே உள்ள மலைகள் எனக்கு சொந்தமானது, என் நிலத்துக்கு சொந்தமானது. அழிக்க விடுவேனா விட மாட்டேன், மண்ணை தோண்ட விடுவேனா விட மாட்டேன், மரங்களை அழிக்க விடுவேனா விட மாட்டேன்.
ஓகே, இன்னும் என் பாரம்பரியம் நான் ஃபாலோ பண்ணுறது எவனையும் அதை கிண்டல் பண்ண விட மாட்டேன். நாங்கள் போட்டு இது விடுறோமா, கிண்டல் பண்ண விட மாட்டோம். நாங்கள் இந்த மாதிரி ஓணம் பண்டிகை கொண்டாடுறோம், இத்தனை கறிகள் ஒன்றா எவனா கிண்டல் அடிக்க விடுவோமா, விட மாட்டோம். ஆனால் நாம் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய மொழி மீது பற்று இல்லாததுனால நம்மளுடைய பண்டிகைகளையும் சரி நம்மளுடைய பாரம்பரியத்தையும் சரி நம்மளே கிண்டல் அடித்து கேவலப்படுத்தி அதை வந்து குறைவுபடுத்திக்கிட்டு இருக்கிறோம். எந்த இனம் அவர்களுடைய மொழியையும் மரபையும் பாரம்பரியத்தையும் மறக்குதோ அந்த இனம் அழிந்து போகும். அது உண்மை. ஓகே, ஓணத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த தருவாயில நாம் ஏன் நம்ம பண்டிகைகளையும் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் மறந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் Rajabaron, என்றும் தமிழுக்காக.